ஒரு ஒரு மாடும் நம்ம சொந்தத்துக்கு வாங்குற மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்து இங்கே வந்து செக் பண்ணி பார்த்து தான் கஸ்டமர் கொடுக்குறோம். இந்த டைம் இந்த வாரத்துக்கு இந்த மாடு ஆஃபரு. நம்ம 50,000 விலை சொல்கிறோம். அது 50,000 இல்லை, 45,000 இல்லை, 40 இல்லை, 37,000க்கு ஃபைனலாக அவங்களுக்கு மாடு கொடுக்கலாங்கண்ணா. நான் தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கங்கண்ணா. ஆனால் நம்ம பண்ணையோட முகவரி சேலம் மாவட்டம் தலைவாசல் வட்டம் நாவக்குறிச்சினா தலைவாசல் ஒரு 3 கிலோமீட்டர் உள்ளன்னா பஸ் அரை மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்குது. அப்படி இல்லைனாலும் தலைவாசல் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் அட்ரஸ் சொல்கிறேன், இல்லை வந்து நான் அழைச்சிட்டு வந்துடுறேண்ணா.
சரிண்ணே.
நம்ம வாரந்தோறும் நமக்கு 35 to 40 மாடு வருதுன்னா சேல்ஸ் ஆகுது. அதிக மாடு தேவைப்படுறாங்க வெள்ளி சனிக்கு வந்தால் பிடிச்சிக்கலாம். மற்ற டைம்லேயும் மாடு 10 மாடு கம்மியெலாம் இருக்கும். ஃபோன் பண்ணிட்டு வாங்கினா எப்போ வேணாலும் பிடிச்சிக்கலாம். நம்மள்ட்ட இருக்க மாடு விவசாயிகள்கிட்ட நம்ம நேரடியாக காட்டிலேயே வாங்கி செக் பண்ணி நம்மள்ட்டையும் வந்து ஒரு நாள் ரெண்டு நாள் செக் பண்ணி தவிடு தழுத்திங்க தான் மாட்டு சொல்லி சொல்றதெல்லாம் செக் பண்ணி விவசாயிகளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம பெஸ்ட்டாக அவங்க நினைக்கிற மாதிரி நம்ம பண்ணித்தரோம்.
சரிண்ணே. இப்போ இருக்கிற மாடுகளில் ஒவ்வொரு மாடாக பார்க்கலாம்.
ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ இருக்கிற மாடு ஒன்று ஒன்றா லைவ் பார்க்கலாம். ஆனால் ஒரிஜினல் ஹச்சப்பில் நமக்கு இந்த பண்ணையில் ஹெவி சைஸான மாடுனா மாடு பெருமானா அப்படியே கிளி கொம்பில் அப்படியே ஜான் மூஞ்சில குழி நெத்தியில் அப்படியே சுழி சுத்த நெத்தியில் ஒரு சுழி, முதுகுல ஒரு சுழி, கருப்பள்ளியில் ரேரான கலர்னா இது வந்து உயரத்தில் 4 அடி, நீளத்தில் 6 அடி, குதிரை மாதிரி நல்லா நீள பாலம், நல்ல உயரம், எட்ட முதல்ல ஹெவி சைஸ் மாடு, கருப்பள்ளையில் பேஜு.
ம். சரி.
இது வந்து கறவைத்திறன் வந்து தலைச்சினிக்கே 23 லிட்டர் கறந்தனாங்க. நம்ம கொடுக்குற கஸ்டமருக்கு 25 லிட்டர் கண்டிப்பாக கறக்கும். நம்ம வந்து 20 லிட்டர் தான் நம்ம சொல்லி கொடுக்குறோம். வெயில் மழைக்கு எல்லாம் இன்னைக்கு பொழுதுக்குமே நம்மள்ட்ட இங்கே வெயில் தான் நடந்து ஒரு சின்ன மூச்சு கூட வாங்கலை. மாடு எந்த இலைக்கிழக்கு தவிடு தாளி சாப்பிட்றது பிடிக்கிறது எல்லாமே நீட்டாக நல்லா இருக்குது. நம்மள்ட்ட நம்ம சொல்கிற வார்த்தையோட செக் பண்ணி கூட நம்மள்ட்ட வாங்கி 6 பல்லு ரெண்டாவது கண்ணில் கருப்பள்ளையில் நல்லா சுழி சுத்தம் இல்லாத 4 காம்பும் பூ காம்புல நல்லா மடிக்கால சால மடியோட அமைஞ்சிருக்குதுன்னா மின்னையும் மின்னையும் மடி வரும்னா இன்னும் ஒரு 15 நாள் டைம் எடுத்துக்கும். 15 நாள் கழிச்சு பார்த்தா அது மாட்டோட லெவலே வேற, அந்த அளவுக்கு மடிக்கால் வரும்னா நம்மள்ட்ட வந்து இப்போ நேற்று தான் வந்தது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு உடனே கால் பண்ணி புக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி மாடெல்லாம் போட்டால் அடுத்த நிமிஷமே புக் ஆகிடும். ஒரு பண்ணை யூஸுக்கும் ரொம்ப பெட்டராக இருக்கும். வீட்டு யூஸுக்கும் ஒரு மாடாக வச்சு வளர்க்குறவங்களுக்கு 2 மாடு வச்சு வாங்குறதோட ஒரு மாடு இது மாதிரி மாடு வாங்கினா அவங்க ஃபேமிலியே கை செலவுக்கு ரன் பண்ணிட்டு போயிடணும். ஆனால் சந்தன பிள்ளையில ஒரு ரெண்டாவது கண்ணில் 6 பல்லு ரெண்டாவது கண்ணில் நல்லா மாடு நல்லா வெயிட் கணமாக நல்லா முதுகு சட்டத்தோட நல்லா கறி நீரோட்டத்தோட நல்லா மன வாழ்குடியாக இருக்குமா. நல்லா குணமனம் பண்ணால் நல்லா அருமையாக ஒரு பச்சை புள்ள வாய் வச்சு பால் குடிச்சா கூட நிற்கும். அந்த அளவுக்கு நல்லா குணமானோம்னா இன்னும் தோல் சுருக்கணும் தான். இன்னும் 10 நாள் டைம் எடுத்துக்கணும்னா இது தலைச்சனுக்கு ஒரு 13 லிட்டர் வந்ததுன்னா இந்த கணக்கு ஒரு 5 லிட்டர் கஸ்டமருக்கு சொல்லி கொடுக்கலாம்னா நல்லா லேடிஸும் பேசிக்கலாம், ஜென்ஸும் பேசிக்கலாம். ஒரு மிஷினுக்கும் நல்லா இருக்கும், கை கரைக்கும் நல்லா இருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கும், பண்ணைக்கும் நல்லா இருக்கும். மடியெல்லாம் மின்னி மடி மின்னி மடி அதே மாதிரி பண்ணா நல்லா மடியில் போனால் நல்லா நிறம் தர நல்லா காம்பு இடைவெளி 4 காம்பு நல்லா ஒரு காம்புக்கு ஒரு காம்பு போட்டால் இடைவெளி காம்பு நிறம் தர பாருங்க. இதோட நிறம் தர நல்லா புடப்பா அதிகமாக இருக்குது. இந்த மாதிரி நிறம் தர புடப்பா இருந்ததுன்னா பால் சேர்த்து வரும்னா, நிறம் தர கம்மியாக இருந்தால் அது பால் கம்மியாக தானே வரும். அதோட மட்டும் இல்லை, வாலும் பாருங்க நல்லா முட்டிகாலு கீழே இருக்குது. இந்த மடியும் பாருங்க, முட்டிகாலிருந்து அரை வரலும் மடி எடுக்கணும், இன்னும் மடி வரும்.
ஈஸாக ஒரு 9-8 கூட பால் வரும். ஆனால் கஸ்டமருக்கு நம்ம 15 லிட்டர் தான் சொல்லி கொடுத்துருக்கோம். நல்லா தலைலாம் நல்லா ஆஸ் கும்பல் கிளி கும்பல் அமைஞ்சிருக்குதுன்னா
மற்ற இடத்துல பார்த்தா சிறுசாக இருக்கு, இங்கே கொஞ்சம் பெரிய மாடு, மடி அதெல்லாம் நல்லா இருக்குங்க. இருக்கு, நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு விதெல்லாம் இருக்கு. அவர் வந்து நல்லா அனுசரித்து தான் சொல்கிறாரு, ஒன்றும் தப்பு.
நம்ம பண்ணையில ஒரு வித்தியாசமான மண்ணா பாகுபலி மண்ணா இது. அது மாதிரி கொம்பு தோரணையால ரெண்டாவது கண்ணில் 6 பல்ல நல்லா பெருங்குட்டான மண்ணா. மூஞ்சி பாருங்க, சின்ன மூஞ்சி, குழி நெத்தியில சின்ன மூஞ்சியில் அமைஞ்சிருக்குது. சுழி சுத்தம் மாட்டில் தப்பு இல்லைன்னா நெத்தியில ஒரு சுழி, முதுகுல ஒரு சுழினா நல்லா பேச பிடிக்க நல்ல மாண்ணா. பாரு நல்லா குணமனும் நல்லா அருமையான அருமையான குணமனம்னா வால் கொடி பாரு நல்லா தரையை தொடுற மாதிரி நல்லா கரை வரும்னா. இதெல்லாம் நல்ல உடம்பு கணம். மாட்டில் நல்லா கிராஸ் பிரீடான மாடுனா வெயில் மழைக்கு நல்லா பெஸ்ட்டாக இருக்குமா. 24 மணி நேரம் வெயிலில் இருந்தால் கூட வந்து இது மூச்சு வாங்காதுன்னா வெயில் மழைக்கு நோ நொடிக்கு நல்லா எதிர்ப்பு சக்தி உண்டானமானா. பால்லாம் டிகிரி ஃபேட்டு 5-6 வரும்னா, எஸ்என்எப்லாம் 8-9 வரும்னா.
வேண்டாம்.
கொம்பு இருக்குன்னு பயப்படணும்னா கொம்பு தான் பெருசு. அது மனசு வந்து நல்லா குழந்தை மனசுனா நம்ம அப்படியே கவத்து விட்டுட்டு கூட நல்லா தடவி பார்க்கலாம். ஒரு லேடிஸ் ஜென்ஸு ஐயோ லேடிஸ் முட்டுங்கிட்டுன்னு நினைக்கணும், நம்மள்ட்ட பிடிச்சி பார்த்து செக் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். மாடு தான் பார்க்கறதுக்கு வந்து கரடை முடுற மாதிரி இருக்கும். மனசு வந்து அதுக்கு நல்லா குழந்தை மனசு நல்லா வானா வரும் போனா அது மாதிரி நல்லா பழக்கி வச்சிருக்காங்க. வச்சிருந்தவங்க நல்லா பழக்க வச்சிருக்காங்க. மாடு அப்படி ஒன்றும் ஏடாமுடி பண்ணுற மாடு நல்லா கிராஸ் விடான மாடு வெயில் மழைக்கு அருமையாக இருக்கும். மாடு பிடிச்சிருந்தா உடனே இந்த ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை எடுத்து உடனே எனக்கு கால் பண்ணி மாட்டோட டீட்டெயில்ஸ், மாட்டோட விலைவாசி எல்லாம் கேட்டால் க்ளீனாக பேசிட்டு ஏற்றிக்கலாங்கண்ணா. கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா, நல்லா வெயில் மழைக்கு தாங்கம்மா, நல்லா பெருமான இருக்கிறதுலே ஓவர் சைஸான மாடுனா நல்லா யானை மாதிரியே. 6 பல்லு தலைச்சங்கண்ணா. இது 6 பல்லு தான் ஃபஸ்ட்டு கன்று. அதனால் லேட் பட கொஞ்சம் மாடு பெருசாக விட்டுன்னு கஸ்டமரு ஊசி போடல. அதனால தான் மாடு நல்லா பெரிய மாடு. தலைச்சனுக்கு ஒரு 25 லிட்டர் இது கறக்கூடிய கெப்பாசிட்டி உள்ள மாடுனா. கருங்காம்பில் நல்லா சாலம் மடியில் முன்னை மணி சுழி சுத்தலாத நல்லா மாட்டில் ஹெவி சைஸான மாடு. நல்லா தலைசங்கன்லேயே பாருங்க, நல்லா நிரம்பு தர நல்லா மடிக்கு வச்சு கடி வச்சோம் கவத்தை இப்படி போட்டோட நம்ம தடணும். ஒரு பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்கும், வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கணும். கைக்கும் கறந்துக்கலாம், மிஷினுக்கும் கறந்துக்கலாம். ஹச்சப்பு வேணும், கருப்புள்ளையே வேணும், நம்ம வெயில் மழையும் தாங்கணும், கிளைமேட்டுக்கும் எடுத்துக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாடு கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம். நல்லா இது வெயில் மழைக்கும் நல்லா தாங்கும், நம்ம மேய்ச்சல் முறைக்கும் காட்டு யூஸ் மேய்ச்சலுக்கு எனக்கு வேணும், பண்ணை மாடு வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது மாதிரி காட்டில் தான் மேய்ச்சி நல்லா வளர்ந்த மாடு, பண்ணை மாடு இல்லை. இது நான் வெயில் மழைக்கும் 24 நாள் வெயில் இருந்தாலும் வெயில் மழைக்கு தாங்க, மூச்சு வாங்காது. கறவையும் 20-23 லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். இந்த மாடு கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம், நல்லாயிருக்கும். ஆனால் இன்னும் ஒரு 15 நாள் டைம் எடுக்குமா. இப்போ இருக்கிற மடி ஒரு பாதி மடி கம்மியாக தான் இருக்குது. இது மாதிரி 100 பங்கு மடி ஃபுல்லாக இருந்தாலும் வெளியே கட்ட முடியாதுண்ணா, ஓவர் சைஸ் மடி வரணும். ரகம் அந்த மாதிரி ரகம். ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்பான மாடுங்கண்ணா. இதை 6 பல்லு ரெண்டாவது கண்ணால் ரெட்டை முதல்ல நெய் கட்டான மாடுனா நல்லா குழி நெஞ்சில் நல்லா ஆஸ் கும்பில் நல்லா சுழி சுத்தம் வெயில் மழைக்கு தாங்குற மாதிரி நல்லா கரை வந்து தலைச்சனுக்கு ஒரு 17 வந்து இந்த கணக்கு ஒரு 20 லிட்டர் நம்ம சொல்லி கொடுக்கலாம். நம்ம கஸ்டமருக்கு ஒரு 17-18 தானே இந்த கணக்கு சொல்லி கொடுக்கலாம். இப்போ நம்ம மடியெல்லாம் ஃபுல்லாக இன்னும் 10 நாளைக்கு மேலே டைம் எடுத்துக்கணும். மடி பேச பிடிக்க நல்லா இருக்கும். காம்பு 4 காம்பு நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்குன்னா நல்லா மடி பூரா பாரு நேரம் தர மடி நேரம் தர இங்கே இந்த நெஞ்சாங்குழி நேரம் தர இன்னும் மடி ஃபுல்லாக எடுத்தானே கண்ணு இறங்கும். இது கறவை ஈஸியாக 9 8 கேரண்டி சொல்லி கஸ்டமருக்கு நம்ம கஸ்டமர் கொடுக்கலாம்னா. அது ரெண்டாவது கண்ணு 6 பல்லுண்ணா. பேச பிடிக்க நல்லாயிருக்கும். ஒரு பண்ணை யூஸுக்கும் தேவை நல்லாயிருக்கும், ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லா இருக்கலாம். கையிலையும் கறந்துக்கலாம், மிஷின்லையும் கறந்துக்கலாம். கருப்பல்லையை வச்சுருக்கேன், எனக்கு வந்து டெஸ்ட் வரல, அதனால் எனக்கு வந்து ஒரு செவல மாடு ஜெர்சி மாடு தேவைப்படும் நினைக்கிறவங்க இந்த மாதிரி மாடு ஒரு மாடு வாங்கினா 3 கருப்பலை மாடு சமாளிக்கணும். அது மாதிரி நல்லா டெஸ்ட் வரக்கூடிய மாடுனா. ஜெர்சியில் ஒரு கிராஸ் டைப்பான மாடுனா நல்லா வெயில் மழைக்கு தாங்கக்கூடிய மாடு. நேரம் 10 லிட்டர் நல்லா கவனிச்சா நேரம் 10 லிட்டர் வரும்னா 9 லிட்டர் குறையாதுண்ணா பால். ஆனால் இது ஒரு மோடி டைப்பான மாடுங்கண்ணா. நல்லா குழி நெத்தியில் நல்லா ஜான் மூஞ்சில் நல்லா பிரீடு சிந்தாமணி பிரீடுனா இது. நல்லா கலர் ஒரு அம்சமான கலர்னா ஒரு சந்தன பிள்ளையில நல்லா எந்த இடத்துலையுமே ஒரு கருப்பு கிருப்பு எதுவும் இல்லாத நல்லா ஒரு சந்தன பிள்ளையில் நல்லா ஜெர்சியில் நல்லா பிரீடான மாடுனா இது வந்து சிந்தாமணி ரகம்னு சொல்லுவாங்க. மொட்டை டைப்பில் முது வந்து ரெட்டை முதுவு, நல்லா நெய் கட்டான மாடுங்கண்ணா. இதை மடி வந்து நல்லா இது ஒரு மடி பெஸ்ட்டான மடினா வந்து இது அரையிலிருந்து முட்டிகள் வரலும் நல்லா நீள மடி. காம்பு நல்லா இதில் ஒரு சிறப்பு என்னென்னா காம்பு நல்லா 4 காம்பும் ஒரே மாதிரிண்ணா. 4 காம்பு பாருங்க ஒரே மாதிரி அளவு ஒரே மாதிரியே சின்னது பெருசு இல்லாத காம்பு. பீச பிடிக்க நல்லா மிஷினுக்கும் ஏதுவாக இருக்கும். நம்ம கையில் பீசுறதுக்கும் சின்ன காம்பு இல்லாத நல்லா பீச நல்லா இருக்கும். மடியிலையும் பாருங்க பூரா நிறம் தர, அதே மாதிரி கீழேயும் பாருங்க அடி வரும் நல்லா நிறம் தர, நிறம் தர எப்படி இருக்குது.
இந்த நரம் தர
நிறம் தர அதிகமாக இருந்தால் தானே கறவை அதிகமாக வரும். இதெல்லாம் நல்லா அதிகமாக தலைச்சனிக்கு ஒரு 15 லிட்டர் கறந்த மாடுண்ணா. இது ரெண்டாவது கன்று ஒரு 17 லிட்டர் கறங்கண்ணா.
ம்.
அடுத்தது ஒரு மெயினான கான்செப்ட் பண்ணா இந்த வால்குடி நல்லா இறக்கமாக இருக்குதுண்ணா. வால்குடி இறக்கமாக இருக்குமா 100க்கு 100% பால் இது வரலும் ஏமாத்துனதே இல்லைண்ணா.
ம்.
வால்குடி நல்லா இறக்கமாக நல்லா காம்போலத்தோட மடிக்காலோட நல்லா ஒரு சந்தன பிள்ளை. எந்த இடத்துலையுமே எனக்கு வந்து ஒரு கரு நிறம் வரக்கூடாது மாட்டுக்கு, ஒரே கலராக சந்தன பிள்ளையே கலராக வேணும், நல்லா காம்போலத்தோட வேணும் அப்படின்னு நினைக்கிறோம்.
ம். ம்.
இது கண்டிப்பாக சூஸ் பண்ணலாம்னா மாடு ஒரு பெஸ்ட்டாக கடலில் லுக்காக அமைஞ்சிருக்குதுண்ணா. இது வந்து புறவியிலேயே மோடி டைப்பான மாடுனா சுட்ட கொம்பு இல்லை, புறவியிலேயே மோடி டைப்பான மாடு. தெய்வத்தை நினச்சி அப்படியே மூடி போடு, அப்படியே போடு, போடு. ஆனால் இது மொட்டை டைப்பான மாடுனா ரெண்டாவது கண்ணா ஏற்கனவே ஒரு சந்தன பிள்ளை இதே மாதிரி பார்த்தோன்னா ஒரே சந்தன பிள்ளை. இது வந்து பிஸ்கட் கலருங்கண்ணா.
ம்.
லேசாக முகத்தில் வந்து லேசாக செம்புத்து மாதிரி லேசாக கலந்துருக்குங்கண்ணா. இது வந்து நல்லா மூஞ்சியில் வந்து மண்டை நல்ல மண்டைண்ணா, சின்ன மூஞ்சியில் நல்லா குழி நெத்தியில் நல்லா முதுகு கணத்தோட மாடு நல்லா சுழி சுத்தம் இல்லாத நல்லா பேச பிடிக்கும் நல்லா மண்ணை நல்லா குணமணமும் நல்லா 4 காம்பு நல்லா ஒரே மாதிரி வைப்பேன். நல்லா மடிக்காலும் நேரம் தர அடியிலையும் பாருங்க நல்லா நேரம் தர பேச பிடிக்கும் நல்லாயிருக்கும். மடின்னு ஒரு 10 நாள் ஆகும்னா கண்ணு போட டைம் எடுத்துக்கணும்னா மடி ஃபுல்லாக வரும்.
ம்.
வால் கொடி நல்லா இறக்கமாக இருக்குது. முதுகும் பாருங்க நல்லா ரெட்டை முதுவு. நான் முத முறையே மாடு எடுக்கணும், நான் இன்னொரு மாடே வாங்கி பழக்கம் இல்லாதன்னு நினைக்கிறவங்க கூட இந்த மாடை எடுத்துகிட்டு போனால் கையை காலை தூக்காது, நல்லா பழக்க வழக்கத்தில் நல்லா குணமணமாக இருக்கும்ண்ணா. பேச பிடிக்கும் நல்லாயிருக்கும், குணமணமும் நல்லாயிருக்கும். அவன் இது வரலும் மாடு நான் கறந்ததில்ல, முத முறையாக வாங்குறேன், உதைக்குமா பிடிக்குமா முட்டுமா அப்படின்னு நினைக்கணும். எல்லா விதத்துலையுமே பெஸ்ட்டாக இருக்கும்ண்ணா.
ம்.
நல்லா ஒரு பிஸ்கட் கலரில் மொட்டையில் ஜாதி மாட்டில் நல்லா சுழி சுத்தல கிராஸ் இல்லாத ஒரிஜினல் பீடு நல்லா. இது வந்து தலைச்சனுக்கு ஒரு 13 14 வந்துன்னா இந்த கண்ணுக்கு ஒரு 15 லிட்டரு சொல்லி கொடுக்கலாம்னா இன்னும் கண்ணு போட 10 to 15 நாள் டைம் எடுக்கும். மடி முழு மடி இது மாதிரி இன்னொரு பங்கு மடி இருக்கும்.
மாடு பிடிச்சிருக்குது, நல்லா இருக்குது, வாங்கியிருக்கோம்.
பிடிச்சிருக்குது, அதனால் நல்லாயிருக்கு.
இப்போ யாருனாலும் சரி, ஏன்னா இப்போ கசக்காரங்க தர உட்காந்துக்கிறவங்க வந்தால் கசி கேட்குறாங்க, குறைச்சி கேட்குறாங்க, நம்ம சேர்த்து சொல்லலாம்.
ஏற்கனவே ஒரு 3 மாடு வந்து வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குது. இங்கே விலையும் பரவாயில்ல. கொஞ்சம் ஒரு 4-5 இடம் போனால் அங்கே ஒன்றும் சரியில்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்தால் மாடு கொஞ்சம் பரவாயில்ல, விலையும் பரவாயில்ல, நல்லா இருக்குது.
நேரடியாக நீங்கள் வந்திருக்கீங்க, உங்கள் அளவுக்கு கொடுக்கலாம்.
இந்த மாடு எனக்கு இத்தனை மாடுல இந்த மாடு நாங்கள் சொல்கிற ரேட்டுக்கு கொஞ்சம் 10-5 குறைச்சி கொடுக்குறாரு.
அது மடி வாரம்
4 மாடு இருக்குது ஏற்கனவே, இதோட 5வது மாடு.
ஒன்றும் பெருசாக
ஏற்கனவே மணியண்ணன்ட்டு மாடு வாங்கியிருக்கோம். நல்லா இருக்குது, பரவாயில்ல.
அப்படி இல்லை. முதலுக்கு தாங்க முதல்ல தள்ளி
ரேட்டும் பரவாயில்ல, ஓரளவுக்கு நல்லா இருக்குது. கருப்பள்ளையில் மாடு எனக்கு ரொம்ப நல்லா பிடிச்சிருக்கு. ஒரு மாடு ஃபஸ்ட்டு வாங்கினோம், ரேட்டும் பரவாயில்ல, கம்மியாக தான் சொன்னார்.
10 மாடுல ஒரு மாடு என்ன பண்ண கூட இருக்கலாம். அதெல்லாம் முன்ன பண்ண
அப்புறம் மறுபடியும் 2வது மாடு வந்து வாங்கிட்டு போனோம். இதோட 4 மாடு வாங்கியிருக்கிறோம்.
ஆனால் கடை முளைச்சி வருதுண்ணா.
மாடும் பிடிச்சிருக்கு, விலையும் பிடிச்சிருக்கு, அதனால வாங்கிட்டு போகிறோம்.
மூணாவது கண்ணு. ஆனால் ஒரு செம்புத்தில் ஒரு ஜெர்சி மாடுனா இது நல்லா மொட்டை டைப்பான மாடுனா, புறவையிலே மோடி டைப்பான மாடுனா இது. சிந்தாமணி ரகம்னு சொல்லணும். இது இந்த இப்போ போட்டால் மூணாவது கண்ணுங்கண்ணா. ஆனால் அது ஒரு போன கண்ணுக்கு ஒரு 20 லிட்டரு முன்ன பண்ண கறந்த மாடுனா இந்த கண்ணுக்கு 20 லிட்டரு கேரண்டி சொல்லி கொடுக்கணும். நல்லா நடுமுது சொல்லி சொல்லி சுத்த மாட்டில் எதுவும் தவறு இல்லைன்னா மாடு ஒரு நூல் நீரோட்டம் கம்மினா அது வந்து மாடு சல்ல மாடுனா தீனி கொடுத்தா கறவை தான் அதிகமாக வரும், முடிஞ்சு கறி ஏறாதுண்ணா. அந்த மாதிரி டைப் மாடுனா இல்லை நீரோட்டம் ஃபுல்லாக இருக்கணும். மடியெல்லாம் ஃபுல்லாக வரும், நல்லா தோல் சொருப்பம் ஃபுல்லாக கிடக்கும். இந்த அளவுக்கு மடி இப்போ மடி சும்மா புது மடி தானே லேசாக தான் வந்துருக்குதுன்னா இந்த அளவுக்கு மடி ஃபுல்லாக எடுத்து தான் கண்ணு போடும்.
ம்.
20 லிட்டர் தாண்டி தானே இருக்கும். நம்ம 20 லிட்டர் சொல்லி கொடுக்கலாம். செம்புத்தில் மொட்டையில் கருங்காமல் அமைச்சிருக்குதுன்னா நல்லா ரெட்டை முதுகில் நல்லா நெய் கெட்டான மாடுனா புறவையில் இது மொட்டை நல்லா நல்லா மாட்டில் பெருமூட்டான மாடுனா நம்ம தீனி கொடுத்தா கறவை தானே அதிகமாக வரும், உடம்பு ஏற்ற முடியாதுண்ணா. 10 தாண்டி கூட கறக்க நேரத்துக்கு ஆனால் உடம்பு ஏறாதுண்ணா. அந்த மாதிரி சல்ல உடம்புனா தீனி கொடுக்குற அளவுக்கு பால் தான் வரும்போது உடம்பு ஏறாதுண்ணா. நல்லா தாரெல்லாம் பாருங்களா, பெருந்தாரே நல்லா இருக்கும். இதெல்லாம் நேரம் பார்த்துட்டு சாதாரணமாக வரக்கூடிய மண் பாருங்களா. பைப் மாதிரி 2 இன்ச்சு பைப் நல்லா தார் பாருங்க. முன்மடியும் வரும், புறமடியும் வரும். காம்பு நல்லா கருங்காம்பில் 4 காம்பும் ஒரு மாதிரி இருக்குதுன்னா இன்னும் 10 to 15 நாள் டைம் எடுத்துக்கணும்னா ஒரு 20 லிட்டர் காம்பு ஜெர்சியில் நான் மொட்டை டைப்பான மாடு தேவைப்படுறவங்க இது ஸ்க்ரீனில் இருக்க நம்பரை பார்த்துட்டு கால் பண்ணுங்கள். இது மாட்டோட விலைவாசி நிலவரம், பால் நிலவரம் எல்லாமே விவரமாக பண்ணிக்கலாம். பிடிக்குது ஐயோ மாட்டை பார்க்குறது பயமாக இருக்குது, முட்டி போடும் வேணுமோ, ஒரு குழந்தைங்க இருக்குது பிடிக்கிறதுக்கு முட்டு வேணுமோ. இது மொட்டை மாடு எதுவும் பண்ணாலும் நல்லா சாந்த குணமாக நல்லா இருக்கும். அந்த முட்டுங்கிற பயம் எண்ணத்தை அது முற்றிலும் தவிர்த்துரும் மொட்டை மாடு. கொம்பு மாட்டுக்கு அந்த ஒன்று மாடு அவுந்துக்கிட்டாலும் ஒன்று ஒன்று முட்டிக்கும், நம்மளுக்கும் முட்டுலனா கூட முட்டுமோ என்னமோன்னு ஒரு பயம்.
ம். இல்லை, கொம்பு இருக்கிற மாடோட கொம்பு இல்லாத மாடு இந்த கறக்கும்.
நல்லா கறக்கும்ண்ணா, நல்லா கறக்கும், வெயில் மழைக்கு நல்லா தாங்கும்.
ஆ.
பின்னி 2 லிட்டர் பால் கறக்கும், ஒன்றும் தப்பு வராதுண்ணா.
ம்.
5 லிட்டர் வந்து நல்லா நம்ம வாசனாக இருக்கும், பாலாக பெரியல. ஆனால் ஒரு செவிலு செம்புத்தில் நல்லா ஒரு கிளி கொம்பில் 6 பல்லுல சின்ன பல்லு 2 பக்கம் பாக்கி இருக்குதுன்னா நல்லா ஜான் மூஞ்சில முகக்கலையோடு இருக்குதுன்னா நல்லா முதுகு ரெட்டை முதுகுல நல்லா சுழி சுத்தலாம். ஆனால் இந்த மாட்டுக்கு ஒரு சிறப்பு, முதுகுல சுழியே இல்லைண்ணா.
ம்.
இது வந்து ஒரு வித்தியாசமான மாடு தான். செவிலு செம்புத்தில் டபுள் கலர் கலந்தது. கறவை என்னோட கணக்கு தலைச்சனுக்கு 15 வந்தது. நாங்கள் விவசாயி இந்த கணக்கு 17 லிட்டர் வரணும்.
ம்.
நம்ம 17 லிட்டர் சொல்ல கஸ்டமருக்கு 15 தான் சொல்லித்தரோம். 5 சொல்லி மணிட்டு 5ன்னு நினச்சோங்கன்னா 17 வருது அப்படின்னு நம்மள்ட்ட சந்தோஷமாக அவங்க ஃபோன் பண்ணோம். மாட்டில் நல்லா உடல் வரிசையில் மாடு கால் கைத்தரத்தில் குந்துரம் காலில் எல்லாமே நல்லா பெஸ்ட்டாக இருக்குது. முதுகுலாம் நல்லா அழகலமாக வருது மாடு. நம்ம வந்து இப்போ வால்குடி இறக்கத்தை நம்ம பார்த்து வாங்கணும். நல்லா பாருங்க, நல்லா இதெல்லாம் வால்குடி முட்டிக்கால கீழே இருக்கணும். வால் காம்பு 4 காம்பு நல்லா ஒப்பா இருக்குது. பைய வந்து பெரும் பையா அலசி காட்டாதுண்ணா, தொங்கு மடி மாதிரி நடக்கும்போது மடி இப்படி இப்படி ஆடாது. இது வந்து குறுங்கால் மடி. குறுங்கால் மடினா சின்ன மடி. சின்ன மடினா கறந்துட்டா மடி இருக்கிற இடம் தெரியாது போயிடும். பால் பீசுனா மீண்டும் பால் ஊறிக்கும். அந்த மாதிரி மடி. ஐயோ மடி பெருசாக இருக்குதுங்க பால் கம்மியாக வருதுங்க அது மாதிரி நினைக்கிற மாதிரி இது இல்லை. மடி சின்னதாக இருக்குது, பால் அதிகமாக வருது. அது மாதிரி தான். ஒரு பக்கத்தில் காட்டுக்காரங்க இருக்காங்க, நாங்கள் வந்து ஊருக்குள்ளே வீடு மாடு வச்சுருக்கோம், மடி இத்தச்சோடு இருந்தால் எனக்கு கண்ணாராட்டம் இருக்குது, எனக்கு சின்ன மாடாக இருக்கணும் ஆனால் பால் அதிகமாக வரணும் அந்த மடி அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இது ரொம்ப பெஸ்ட்டாக அமையும்னா அருமையான மாடுண்ணா இது. ரெகுலராக நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் இது ஒரு ஆஃபர் மாதிரினா. இது வந்து மூணாவது கண்ணுனா 2 நேரம் ஒரு 12 லிட்டர் பால் வரும். நடுமுது சுழியோட நல்லா சின்ன மூஞ்சியில் மாடு, அழகான மாடு. மாடு 2 நேரம் ஒரு 12 லிட்டர் கறக்கணும். இன்னும் 15 நாள் அவன் கண்ணு போட பேச பிடிக்க நல்லா தெளிவான நல்லா இருக்கும். ரெட்டை முதுகுல நம்ம கஸ்டமருக்கு விலை 50 ரூபா சொல்கிறோம், 45 ரூபா கொடுக்கலாம், 40,000 கொடுக்கலாம். இன்னும் 2,000 37,000 ஃபைனல் நம்ம கஸ்டமர் இந்த மாடு கொடுக்கலாம். 2 நேரம் 12 லிட்டரு 37,000க்கு மூணாவது கண்ணில் நம்ம வந்து இந்த மாடு பார்க்குறவங்களுக்கு உடனே பார்த்துட்டு எனக்கு கால் பண்ணி கூப்பிடுங்க, எடுத்துக்கலாம். இந்த மாடு வந்து விற்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு 50 ரூபாய்க்கு விற்கக்கூடிய மதிப்பு இருக்குது, விற்கிற மாடு தான். ஆனால் நம்ம வீடியோ ரெகுலராக பார்த்துட்டு வரவங்களுக்கு ஒரு சில மாடு 1 2 இது மாதிரி ஆஃபர் பண்ணுவோம். இந்த டைம் இந்த வாரத்துக்கு இந்த மாடு ஆஃபரு. நம்ம 50,000 விலை சொல்கிறோம், அது 50,000 இல்லை, 45,000 இல்லை, 40 இல்லை, 37,000க்கு ஃபைனலாக அவங்களுக்கு மாடு கொடுக்கலாங்கண்ணா.
பால் எவ்வளோண்ணா இருக்கும்?
ஆனால் பால் 12 லிட்டர் 10 லிட்டர் கேரண்டி கொடுக்கலாம். இந்த மாட்டு கேரண்டி, மற்ற மாட்டுக்கு பால் கேரண்டி தரமாட்டேன். இந்த மாடு நம்ம வந்து நம்ம மாமனார் வீட்டில் தாங்க இருந்தது. இது வந்து 12 லிட்டர் பால் அவங்க கறந்தாங்க. 10 லிட்டருக்கு பாலுக்கு குறைஞ்சா நான் ஒப்பந்தம் அதுக்கு. ஆனால் ஜெர்சி கிராஸில் ஒரு ரெண்டாவது கன்று 6 பல்லுங்கண்ணா. இது நல்லா சொல்லி சுத்தம் இல்லாத முதுகு நல்லா ரெட்டை முதுல நல்லா நெய்க்கிட்டான்னு பண்ண நல்லா பேச பிடிக்க நல்லா இருக்குண்ணா. குணமனும் நல்ல குணம்னா பைய அடை பைய மாதிரி தான், பெரும் பைய வராதுண்ணா. இது அடைச்ச பையா இருக்கும், கரை வரணும் நல்லா. தலைச்சனிக்கு ஒரு 13 லிட்டர் கறந்தோம்னா இது ரெண்டாவது கன்று ஒரு 5 லிட்டர் கறக்கும்னா இன்னும் 10 to 5 நாள் டைம் எடுத்துக்கணும்னா மடி நல்லா முழுசாக வரும்னா நல்லா பால் பீசிவிட்டா வத்திக்கும், பால் ஊறுனா மடி வரும். அடைச்ச பையன் மாதிரி தான் இது, நல்லா கரை வரும்னா மடி தொங்காதுண்ணா பெருசாக. இது அந்த அது உள்ள மண் இது நல்லா பெருமானா நீளப்பாலமாக இருக்குது, மாடு உயரமாக இருக்குது. ரெண்டு பக்கமும் சின்ன பிள்ளை இருக்குதுண்ணா, இளம்பொருள் தான் இது. ரெண்டாவது கன்று நல்லா பேச லேடிஸும் பேசிக்கலாம், ஜென்ஸும் பேசிக்கலாம். ஒரு வீட்டு யூஸுக்கும் நல்லாயிருக்கும், பண்ணை யூஸுக்கும் நல்லா இருக்கும்ண்ணா, அவங்க தேவைக்கு தகுந்த மாதிரி. ஆனால் இப்போ மாடு வாங்க நினைக்கிறவங்கன்னா இந்த வீடியோ பார்க்குறவங்க 4 வியாபாரிகிட்ட போங்க, 4 சந்தைக்கு போங்க, 4 இடத்துக்கு போய் பாருங்கள், விலைவாசி விசாரிங்க. நம்ம இடத்துக்கு வந்து பாருங்கள் எப்படி விலைவாசின்னு. விலைவாசி நம்மள்ட்ட வந்தால் வாங்கணும்னு கட்டாயம் இல்லை, வந்து பார்த்துட்டு விசாரிச்சுட்டு ஒரு ஐடியா பண்ணிட்டு கூட அடுத்த இடத்துக்கு போகும்போது இங்கே விலைவாசி வந்து பரவாயில்லன்னு நினைக்கிறவங்க மறுபடியும் வந்து கூட பார்த்துட்டு வாங்கிக்கலாம். மாடு வாங்க நினைக்கிறவங்க 4 இடத்துக்கு போய் விசாரிச்சுட்டு அஞ்சாவது நம்ம இடமும் வந்து பாருங்க. எல்லாத்த விட இங்கே பெஸ்ட்டாக இருக்கும். நம்மள்ட்ட கண்டிப்பாக எல்லா விலைவாசி மாட்டுக்கு 5000 குறைச்சி தான் எல்லா மாட்டுக்கும் நம்ம கஸ்டமர்கிட்ட வாங்குறவங்கள்ட்ட கெஞ்சி கிளறி குறைச்சி லாங்கிலிருந்து வராங்க. யூடியூப்ல நம்ம மாடு போடுறோம், லாங்கிலிருந்து வராங்க, அவங்களுக்கு கொஞ்சம் குறைச்சி கொடுத்தா தான் நம்மள்ட்ட வாங்குவாங்க அப்படின்னு விவசாயிகள்ட்ட சொல்லி கெஞ்சி கிளறி நம்ம வாங்கிட்டு வரோம். ஒரு ஒரு மாடும் நம்ம சொந்தத்துக்கு வாங்குற மாதிரி நம்ம செக் பண்ணி பார்த்து இங்கே வந்து செக் பண்ணி பார்த்து தான் நம்ம கஸ்டமர் கொடுக்குறோம். நம்ம கொடுக்குற மாடு இது வரையிலும் ஃபெயிலியர்னு வந்ததில்லை. அப்படியே தவறி காம்பு தப்பு அடித்தழுது இது மாதிரி தவறுதல் இருந்தாலும் நம்ம மாற்றி தரோம். அவங்க மனசு கஷ்டப்படாத அளவுக்கு நம்ம ஓரளவுக்கு பெட்டராக பண்ணிக்கலாம். அவங்க இந்த மாதிரி எனக்கு மாடு வேணும்னு கேட்டாலும் இந்த மாதிரி மாடு வேணும்னு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி சொன்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாடு ரெடி பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் கொண்டு வந்து வச்சுட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி நம்ம மாடு ஏற்றி விட்றோம். என்னால் நேரில் வர முடியல, நான் சிங்கப்பூரும் குவைத்திலிருந்து கூட ஃபோன் பண்ணாங்க. 3 மாடு நம்ம ஏற்றி அனுப்பிவிட்டோம். வீடியோ கால் மூலிமா அனுப்பிவிட்டு பார்த்துட்டு மாடு எடுத்துக்கிறாங்க. தெளிவாக வீடியோ பிடிச்சி அனுப்பிவிடுவோம். வீடியோ காலும் பண்ணுங்க, பார்த்துட்டு சொல்லி சுத்தம் காட்டுறேன். செக் பண்ணிவிட்டு அமௌண்ட்டு நீங்கள் பாதி அமௌண்ட் போட்டு விட்டா மண்டியில் மீதி அமௌண்ட் கொடுத்துடலாம். வீடியோ கால் நேரில் வரதோட வீடியோ கால் மூலியமாக தான் அதிகமாக வாங்குறாங்க. இன்றைக்கி கூட 4 மாடு கோயம்புத்தூர்காரங்க வீடியோ கால் மூலியமாக பேசியிருக்காங்க. அது நைட்டு போகுது. நான் மாடு வாங்க நினைக்கிறோம். 4 இடத்துக்கு போய் விசாரிச்சுட்டு அஞ்சாவது நம்ம இடமும் வந்து பாருங்க.